கூப்பிடுவா.
வாதியார் கூடுவா.
கூப்பிடு அந்த சத்தியவேல் என்றவரை கூப்பிடு.
யாரை கூடுவா? ஏய் வாதியார் பாடி யாரவா? ஏ சக்திவேல் யாரவா? வாடா வாடா எங்க இருக்கிறான் அவன்? டேய் போடா உள்ள. அடங்க போடா உள்ள.
ஏய்
ஏய் ஆமா,
சக்திவேல் ஆ
இப்போ நீ தானடா கூப்பிட்ட?
ஆம்பளை கூட்டம் இவன் ஏன் வரா?
ஒட்டியா இருந்தாலும்
நீ தான்
ஓ நீ தான் ஓனரா? பார்த்தா ஓனர் மூஞ்சி எங்க உனக்கு? நீ எப்படி ஓனரா இருக்கலாம்? ஆ எப்படா இருக்கலாம்?
எல்லாருக்குமே வாடா போடான்றாங்க.
என்ன ஒரு மட்டு மரியாதை இல்லையா?
என் மிச்சா காரணம் கோபப்பட மாட்டான். இதுல ஏதோ பெரிய காரணம் இருக்குது. உம்மால கேளுடா. கேளுடா. என்ன மிச்சலுங்கிறான்?
நான் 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 பொல்லாதர. ஏய் நிச்சயம் அவரா, நிச்சயம் அவரா, ஆட்ட ஆடுத்தவ சீன அவரா, அவரா.
இந்த அவங்க தர்றா.
ஏய் ஐயோ, பின்னாடி நாட்டி விட்டுற போறா பாவி.
என்ன உட்கார்றா?
ஏன் கத்துவியே? ஏன் கத்துவியே?
ஆ சரி கேளுங்க.
ஏ தம்பி சொல்லுப்பா.
ஏம்பா ஏன் மேய்க்கிறானுங்க?
என்னடா என்னடா ஏம்பா என்னப்பா உன் பேக்கில் கை வச்சாங்களா?
இல்ல யாரு மேய்க்கிறானுங்க? ஏம்பா திட்டு பசங்க ஏம்பா கம்பெனில சேர்க்குறீங்க?
யார் அவன் காசு எடுத்தது?
ஏய் ஓனரை திட்டு போய் தான் திருட்டு பசங்கன்றீங்க.
யாருக்கு அவன் காசு எடுத்தது?
ஏம்பா காசுலாம் போனா போதுப்பா, காசு விடு, காசுலாம்
ஆ கேளுங்க.
அவன் செல்லு யாருன்னா எடுத்ததா?
தேவையில்ல. என்னய்யா செல்லுலாம் எதுவும் தேவையில்லைங்க.
செல்லு யாருன்னா அப்படி என்னதான்டா அடிச்சாங்க?
என் முக்கியமான பொருள் காணுங்க. ஏய் நிச்சயம் அவரே மச்சான்.
ஏய் ஏன் குச்சிலா கொதிக்குதுடா.
ஏய்
ஹாய் நெஞ்சிடா நெஞ்சிடா பாவி.
முக்கியமான பொருள் காண மாட்டாங்க. முக்கியமான பொருள் காண மாட்டாங்க தம்பி.
நெஞ்சு நெஞ்சு கொதிக்குது.
ஏய்
அப்படி உன் மச்சான் என்ன வச்சிருந்துருப்பாங்களா?
அவனே கேளுங்க, என்ன தெரியும்?
முக்கியமான பொருள் காணோம்.
டேய் எதுவாக இருந்தாலும் சொல்லு, நான் கேட்டு வாங்கி தரேன்.
ஓ ஏங்க பேக்கில் இந்த கட்டிங் யார் எடுத்தது?
ஆ ஏய் டேய் டேய்
இல்ல
ஏங்க ஸ்டேஜ் ஓரமா கை கட்டல.
அவனை கூட விட்டுலாங்க.
ஐயோ
மச்சான் கார்னலா கோவப்பட மாட்டான், கார்னலா கோவப்பட மாட்டான்னு அந்த ஆளு இந்நேரம் மேலாட்டி கீ தள்ளிட்டு இருப்பான்.
அவனால அவனால கத்திக்கண்ணா உன் மச்சான் காரணம் இல்லாம என்ன இல்லைன்னு கேளு.
சத்தியமா கோவப்பட மாட்டாங்க. ஏய் மிச்சான், ஏய் வராங்க.
என்னடா மச்சான், நான் குளிச்சுட்டு உழுவ பார்த்தா பேக்கில் இந்த கட்டிங் யார் எடுத்தது?
ஆ ஆ ஆ கட்டி ஓட்டா.
ஆ
டேய் ஏங்கிட்ட அது என்ன ஒண்ணு கிடையாது.
ஆ ஆ
வரும்போது ஒரு சுமார் பிரச்சனை ஆயிடுச்சு. அதுல உடம்பு கொஞ்சம் போட பண்ண ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ
அதனால பேக்ல வச்சிருந்தியா எடுத்து நானா போட்டதா?
கம்யூனிட்டி பையன் கம்யூனிட்டி நாய
குடிகாரன் நாதாரு எடுத்து அவன்கிட்ட குடிச்சு போட்டு நீ
நீ குச்சிட்டு கம்யூனிட்டி எல்லாரும் மாறா எல்லாரும்
ஏங்க என்ன இந்த பையன்றாங்க அவன்.
என்ன பார்த்தா
போடு இந்நேரம் ஊற்றி பார்ல தள்ளுற மாதிரி தள்ளிட்டு இருப்பிய அந்த ஆளை.
ஏய் ஏங்க ஏய் ஏய் நீ யாரா? நீ வர குடுக்கா? ஏய் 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 வரும் வரும் அடிக்கிறானா? ஏடா சரி வாடா. ஏங்க அதை காலில் பார்த்தேன், நீயே பாத்தியா?
70 லட்சத்தை எடுத்து கட்டு கட்டா வாரி கொடுத்துக்கிறாப்புல. அந்த ஆளு போய் போனா உள்ளோம்.
7 லட்ச ரூபா.
70 லட்சம்.
ஏங்க
ஒன்னா ரெண்டா உனக்கே 3,60,000.
1 கோடி அப்பு, 1 கோடி.
ஒரு நீ பாத்ரூம் போற ஓடியா.
ஏய் என் மாவனை இப்ப கூட வாங்கி போய்க்குது அந்த மாமன்.
எது
அவரு போய் போடா உள்ளன்ற.
சரி வா.
1000 தான் இருந்தா குல தெய்வம்டா.
ஆ
புள்ளியாரா பிடிச்ச பிறகு 1000 சோளம் போட்டாலும் சரி, ஒரு கல் எடுத்து வச்ச மஞ்சள் போட்டு கும்பிட்டுன்னு சொன்னா அதான் தெய்வம்.
ஆ அதுனாப்பா
அந்த 1000 கல்லுங்க நம்மளுக்கு தெய்வம் கிடையாது.
அதுனாப்பா.
என் தெய்வத்தை போய் உள்ள போடான்ற எவ்வளவு எவ்வளவு ஆணுவான்.
சரி நீ உள்ள போடா, உள்ள சொல்றேன். நீ
நான் 8 லட்சம் வாங்கிக்கிறேன், நான் கொடுக்கல. 8 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கிறேன்.
ஆ
நான் ஏன் உள்ள போவான்? அதுதானே வாங்கிக்கிறேன்.
உங்க அம்மா தாலி இருக்கு 8 லட்சம் வாங்கிக்கிறா.
8 லட்சம் ரூபாய் ஒன்னா ரெண்டா இல்ல,
ஏண்டா?
யார் பணம்? யார் பணம்?
ஏ அது போட போட்டான், அது யார் பண்ண மாட்டான்? நீ நான் அவனை சப்போர்ட் பண்ண வரியா? அவனை சரக்கு வாங்கி தரானா? ஆ டெய்லிக்கு 150 ரூபா சரக்கு வாங்கி தரானா? நான் தானே வாங்கி தரேன்.
ஐ தப்பா.
நான் வாங்கி தரேன்ல உனக்கு. அவன் பக்கம் வரானாக்கா அவன் பக்கம் நான் போய்க்கிறேன்.
ஏய் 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 கண்டிப்பா வாங்கடா.
ஒரு கோடி இல்ல, 9 கோடி வாங்கி கொடுத்தாலும் சரி, பெத்தவ தான் தாய், பக்கத்து வீட்டுக்கு தாய் ஆக முடியுமா?
ஆ ஆ ஆ என்ன தெரியும் தெரியாது போதெல்லாம்.
அது உன் மண்டாடி தான் கேட்கணும்.
பெண் குலத்தில் பொன் விளக்கு
ம்.
ஏய்
என் லட்சியம் வேறு ஆவா.
அது போனா போட்டா நீ மேட்டுக்கு வா.
சரி கிளம்பு.
ஆ நான்
முடியல.
கண்ணே.
என்னங்க
ஆமா, இவ்வளவு ஆனந்தமாக ஆடி பாடி கொண்டு இருந்தோமோ, எப்பவுமே இல்லாத மலர்ந்த செந்தாமரை மலர் போல இருக்கிறது. என்ன காரணமா உன்னுடைய முகம்?
அத்தான், என்ன சந்தோஷமான விஷயம் தெரியுமா?
டேய்
என்ன
நானும் 3 மாதமாக கர்ப்பிணியாக உள்ளேன் அத்தான்.
ஏய் மிச்சா பாத்தியா, அம்மா 3 மாசம் சனியாக்குதாண்டா.
அட போடா. என்னடா அம்மா எப்ப குட்டி போட்டுக்கலையா?
இது மாடு, அது அது சரியா இருக்கும்.
ஏங்க அம்மா எப்ப கண்ணு போடும்?
என்னுடைய மனைவி ஆசையாக, அன்பாக,
ஆ ஆ
ஏய் ஏய்
பண்பாக, பாசமாக
ஆ
நான் பாத்துக்கிறேன், அம்மா அரண்மனையில இருந்து பாத்துக்கிறேங்க.
3 என்னது 3 மாத கருவுற்று இருக்கின்றார்.
ஆ ஆ
ஆமா.
அப்படி என்றால் எவ்வளவு ஆனந்தமான செய்தி,
ஏய் என்ன பண்ணலாம்?
ஆமாங்க. ஆ என்னதியா அம்மா சாவு போதுன்னா.
எவ்வளவு ஆனந்தமான செய்தி.
அட பாவி,
அம்மா சாவுறது ஆனந்தமான செய்தி.
ஏங்க நம்ம அரண்மனைக்கு போய் ஓய்வு எடுக்கலாம், பிறகு பாத்துக்கலாம். புறப்படு, வா போலாமா.
எனக்காக
உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக.
உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
தமிழும் நிலவாம் தங்கரதம் தரகை பதித்த மணிமகுடம்.
தவழும் நிலவா தங்கரதும் தாரகை பதித்த மணிமகுடம்.
தமிழும் நிலவாம் தங்கரதம் தரகை பதித்த மணிமகுடம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம்.
உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கரைகள் தவழும் அலைகளிலே.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கரைகள் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே முதல் தெய்வம்.
உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
வணக்கம் வணக்கம் வணக்கம். என் நாட்டிலும் பொன்னாக விளங்கக்கூடிய இந்த மாமதுராவை ஆளக்கூடிய ராமலிங்க செட்டியாருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் ஒரே மகனாக பிறந்து எனது பெயர்தான் நல்ல தம்பி. நல்ல தம்பியோட பெயர் வெற்றி சீரும் சிறப்போடு வந்து வருகிறேன். அயல்நாடு ஓடி வந்தேன். எதற்காக? பணிகளை முடிப்பதற்காக. வந்த வேலை முடிந்து விட்டது. தாயகத்திற்கு புறப்பட வேண்டும். சென்று தாய் தந்தையை பார்க்க வேண்டும். ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் காணும் தோட்டம்.
நீ மனதில் உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
கண்ணை நம்பாதே.
காவலரே வேஷமிட்டால் கல்வரும் வேற்றுருவி கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் ஏட்டுருவில் கண் முன்னே போகிறவர் போகட்டுமே.
காவலரே வேஷமிட்டால் கல்வரும் வேற்றுருவி கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கல்வர்க்கு கைவிலங்கி பூட்டிவிட்டு கண்ணீர் போகாத சத்தியமே. போடும் பொய்ப்பிறைகள் பிரித்து விடும் காலம் புரியும் அப்போது. போடும் பொய்ப்பிறைகள் பிரித்து விடும் காலம் புரியும் அப்போது.
கண்ணை நம்பாதே.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகள் ருத்ராட்ச பூனைகளா வாழுறீங்க.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராட்சை பூனைகளாய் வாழுறீங்க.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராட்ச பூனைகளா வாழுறீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும்.
பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை.
பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும்.
கண்ணை நம்பாதே.
பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. மனதில் நான் அறிவேன், உறவை நான் மறவேன், போதும் மாயக்காரே, நன்றி மறவாத நல்ல மனம் போதும் என்றும் அதுவே என் மூலதனமாமே. நன்றி மறவாத நல்ல மனம் போதும் என்றும் அதுவே என் மூலதனமா.
கண்ணை நம்பாதே.
நிலையிலே ஆடி பாடிக்கொண்டே நாட்டிற்கு வந்து விட்டேன். சென்று தாய் தந்தையை பார்க்க வேண்டுமே. அப்பா அம்மா.